அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக்கு தசஸ்மரண மாத்திரேன சர்வபாபி பிரமுட்சயத்தே. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்த உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய சுக்கிர பகவான் ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திரம். இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய சுக்கிர பகவான் நிதிநிலையை மேம்படுத்தக்கூடிய ஒரு இடமாக சொல்லலாம். நிதிநிலையை மேம்படுத்துறதோடு மட்டுமல்லாமல் பொருளாதார உயர்வு, வியாபாரம், வியாபாரத்திற்கு உண்டான வளர்ச்சி, எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நடத்தி கொடுப்பார். மிருகசீர்ஷத்தில் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிபதி வந்து செவ்வாய் வருவார், அதுவும் சுக்கிரனுடைய வீட்டில். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பயணம் செய்து வரக்கூடிய சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஜூன் 7ஆம் தேதி வந்து மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்குள்ளே உள்ளே வந்து ஆட்சி செய்யக்கூடிய அமைப்பு. இதே வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஜூன் 18ஆம் தேதி இதே நட்சத்திரத்தில் வந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இதன் தாக்கம் வந்து எல்லா ராசிகளிலுமே குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட மாற்றங்களை கண்டிப்பாக பெறுவார்கள். இந்த கலைக்குண்டான நாயகனாக, வியாபார வெற்றி நாயகனாக, கலத்திர நாயகனாக, தொழிலில் மேன்மை மேன்மை பெற்று சகல சௌபாகியத்தை பெறக்கூடிய கிரகமாக வரக்கூடியது இந்த சுக்கிர கிரகம். இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசியில் ஏதோ ஒரு இதில் அமைப்பில் வந்து உச்சமாக இருந்துச்சு அப்படின்னா அவர்களுக்கு அனைத்து விதமான யோகத்தையும் கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவார். மாதத்திற்கு ஒரு முறையாவது தன்னுடைய இடத்தை இருப்பிடத்தை மாற்றி ராசி மாற்றங்களையும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பார்வை பலன்களையும் நிறையா மாற்றி கொடுப்பார். இப்போது சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய சொந்த ராசியான ரிஷபராசி ராயில வந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இது மிகப்பெரிய யோகத்தை யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது சொந்த ராசிக்குள்ளேயே உள்ளவராக இருக்கும்போது யார் யாருக்கெல்லாம் மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டால் முதல்ல அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கு அடுத்ததாக வரக்கூடியது மிதுனம்.
இந்த மிதுனத்துக்கு வந்து மிக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார் சுக்கிர பகவான். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய இந்த தொலைதூர பயணங்கள் எல்லாம் நீங்கள் போகணுன்ற இருந்த ட்ரிப்பு விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நல்லபடியாக நடத்தி கொடுப்பார். நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் முடித்து கொடுப்பார். நிதி நிலைமையில் வந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். சொந்தமாக தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார். புதிய வருமானத்திற்குண்டான ஆதாயங்கள் எல்லாம் அதிகப்படுத்தி கொடுப்பார். புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரும். உடல் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ரிஷபத்தில் ஆகும் பொழுது. அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து கன்னிராசி. இந்த குரு பெயர்ச்சியில் வந்து கன்னிராசியும் நற்பலன்களை பெறக்கூடிய ராசியாகும். அதே சமயம் சுக்கிரனால் வந்து நற்பலன்களையும் அடுத்ததாக பெறக்கூடிய அமைப்பாக இந்த கன்னிராசி வருது. சுக்கிரனுடைய அமைப்பு வந்து எப்போ கன்னிக்கு வருதோ கண்டிப்பாக ஒரு ஃபினான்ஷியல் லெவலில் கண்டிப்பாக ஒரு குரோத்தை கொடுத்துரும். இப்போ இருக்கிற இடத்த விட்டு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகணுன்னாலும் நீங்கள் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாற்றத்துக்குண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இருக்கக்கூடிய இடத்துல சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சக ஊழியர்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. புதிய முதலீடுகள் உங்களுக்கு இரட்டிப்பான லாபத்தை எல்லாம் உருவாக்கி கொடுக்கும். நிதி நிலைமையில் வழக்கத்தை விட வந்து பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும். பல்வேறு வழிகளில் இருந்து உங்களுக்கு வந்து வரக்கூடிய பொருளாதாரம் உங்களுடைய கனவுகளை அடைவதற்கும் உங்களுடைய இலக்கை அடைவதற்கும் அந்த பணம் உங்களுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலும் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி. சுக்கிரனுடைய நட்சத்திரம் இந்த இடமாற்றம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி சுக்கிர நட்பு அப்படிங்கும்போது ஒரு நல்ல ஒரு சொபிஸ்டிகேட்டடாக ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வேலையை அமைச்சு கொடுக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் வந்து திருமணம் ஆகுவதற்கு உண்டான வாழ்க்கை அதை ஒரு டேர்னிங்கை அமைச்சு கொடுத்துரும். ஒன்று, அதிக லாபம், வியாபாரத்தில் வந்து பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நல்ல ஜெயிப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். வாழ்க்கையினுடைய துணை முழு ஆதரவுடன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டுள்ள இந்த சிக்கல்களை எல்லாம் தீர்த்து உங்களுக்கு அந்த நோய் நொடிகள் இல்லாத ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் நல்ல வேலை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பாஸ்போர்ட், விசா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தடை இருந்தால் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துரும். அப்ராட் போகிறதுக்கு ஏதாவது பிளான் இருந்து உங்களுக்கு போய் போகிறதுக்குண்டான ஆப்ஷன் இருந்து தடையை வந்துட்டு இருந்தது அப்படின்னா அதுவும் நிவர்த்தி ஆயிரும். ஸோ ஆக மிதுனம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கும்பம், ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கன்னி. இந்த மூன்று ராசிக்காரர்களுமே மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது ரிஷபராசியில் உள்ள வரும்பொழுது மூன்று ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலாக பொருளாதார ரீதியில் மிகப்பெரிய ஒரு யோக மாற்றத்தை கொடுக்கறதுக்கு. ஸோ அப்போது பொருளாதார ரீதியில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குது அப்படின்னா நம்ம அந்த பொருளாதார ரீதியில் நமக்கு தெளிவான திட்டங்கள் கண்ணோட்டங்கள் நம்மக்கிட்ட வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த சுக்கிரனுடைய இடமாற்றம் மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை அமைச்சு கொடுத்துரும்.
அது மட்டும் இல்லாமல் அந்த இடமாற்றம் மட்டும் இல்லாமல் பொருள் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஏதோ ஒரு வகையில் வளர்ச்சியை நோக்கி சுக்கிர பகவான் அழைச்சிக்கிட்டு போயிடுவார். ஸோ அதுக்கு நம்ம ப்ரிப்பேராக இருக்கணும். அப்போ ஒரு ஒரு ஜாதகத்திலுமே இந்த சுக்கிர பகவானோட நிலை, அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எப்படி இருக்கார், சாதகமாக பாதகமாக, நல்ல நிலையில் இருக்காரா, கெட்டு போயிருக்காரா, தடுக்கிறவரா முடக்கிறவரா, எந்த நிலையில் உங்களுக்கு சுக்கிர பகவான் செயல்படுகிறாரு, யோகாதிபதியாக செயல்படுகிறாரா, அவயோகியாக செயல்படுகிறாரா, இல்லை மாரகாதிபதியாக செயல்படுகிறாராங்கிறது தெரிந்தால் மட்டுமே இந்த யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல நல்ல நிலையில் வந்து சேரும். அப்போ குரு பயிற்சியாக இருக்கட்டும், ராகு கேது பயிற்சியாக இருக்கட்டும், சனி பயிற்சியாக இருக்கட்டும், எது எந்த பயிற்சியாக இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்துக்கு உண்டான யோகாதிபதிகள் அல்லது வந்து பார்த்திங்கன்னா அந்த நல்ல நிலையில் இருந்தால் எந்த ஸ்தானத்தில் இருக்காங்களோ நல்ல நிலையிலிருந்து நல்ல ஸ்தானத்தில் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் கேட்காமலே வாரி கொண்டாந்து கொடுத்துரும். யோகாதிபதிகளாக இருந்து உங்களுக்கு வந்து மறைவு ஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு யோகாதிபதியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து என்ன சொல்கிறது, யோகம் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாத ஒரு நிலையில் கொண்டு போய் வச்சிடும். ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு கர்மாவாக போயிடும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் யோகாதிபதிகளும் சரி, கொடுக்குறவங்களும் சரி, தடுக்கிறவங்களும் சரி, முடக்கிறவங்க எப்படியாக இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு ஜாதகத்துக்குள்ளே இருக்கும். ஸோ அதை தேடி கண்டுபிடிச்சி அதை எடுக்கும்போது தான் அந்த வெற்றிக்குண்டான பாதைகள் உங்களுக்கு புலப்படும். ஸோ அதனால் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நிலை நல்லா இருந்துச்சு அப்படின்னா இப்போ நான் சொன்ன அத்தனை பலன்களுமே உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இவர்களுக்கு வழிபாடுகள் எடுக்கும்போது ரிஷபம் வந்து பார்த்திங்கன்னா பெண் வீடு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்திர வீடு. அப்போ இந்த வீடுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் ஒரு பெண் தெய்வங்களை வழிபடுவது ரொம்ப விசேஷம். எந்த கோயிலுக்கு ரிஷபராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் முடிந்தால் கண்டிப்பாக ஒரு நெய் தீபம் போடுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா ஸ்திரராசி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூமி சம்மந்தப்பட்ட ஒரு நிறைய விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஒத்து வரும். அப்படிங்கிறதுனால பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா வணங்கி, அதாவது ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. ஆலய வழிபாடு, நித்திய ஆலய வழிபாடு இந்த ரிஷபராசிக்காரர்கள் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய அதிதேவதையாக இருக்கிறதுனால பெண் தெய்வத்தை வழிபட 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 ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை பெறுவார்கள். ஸோ அடுத்த ஒரு பதிவில் ஒரு நல்ல இணைவை பற்றி பேசுவோம். கூடிய விரைவில் கடனை தீர்க்கக்கூடிய மைத்திரி முகூர்த்த நேர கேலண்டர் உங்களுக்கு அதுக்கான ரிலீஸ் டேட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதை பற்றின டீட்டெயில் என்ன, இது எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத கேலண்டர் வந்த பிறகு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.